ஏதோ சில தர்காக்களுக்கு ஒரு கோடி ரூபா கொடுத்தா போதும், ரெண்டு கோடி ரூபா கொடுத்தா போதும் சில பள்ளிவாசலுக்குன்னு சொல்லிட்டு அதிகமாக போனால் ஒரு பத்து அல்லது பதினைந்து பள்ளிவாசலுக்குள்ள தர்காக்களுக்குள்ள தான் இதனுடைய செலவினங்கள் இருக்குமே தவிர ஐயாயிரம் பள்ளிவாசலுக்கு மேலே இருக்கக்கூடிய தமிழகத்திற்கு இது போதுமானதா என்று பார்க்கும் பொழுது அதெல்லாம் வந்து மிக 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 குறைவு.
அப்படின்னா அந்த பத்து கோடி ரூபாய் ஒதுக்குனது எத்தகைய ஒரு நடைமுறைன்னு நீங்க பார்க்குறீங்க அவங்களோடது?
அது நேரடியாக சொல்லணும்னா ஏமாற்றுறது. அப்பா வந்து காதர் மைதீன் வக்பு இடத்தை என்ன செய்றாங்கன்னா ஆக்கிரமிக்கிறதுக்கான எல்லா வழிகளும் ஏற்படுறாங்க. அப்போ எப்படி வந்து சிறுபான்மை சமூகத்துடைய காவலன் திராவிட முன்னேற்ற கழகம்னு சொல்ல முடியும்?
இல்லை, ஒரு தனிப்பட்ட மனிதர்கள் இந்த தவறுகள் பண்றதுனால ஒரு கட்சியினுடைய கொள்கையிலேயே மாறுபாடு இருக்கிறது அப்படின்னு பார்க்கிறது சரியா?
சில பேருடைய எதிர்ப்பை மட்டுமே காரணம் காட்டு. சில பேருங்கிறது நேரடியாக சொல்லணும்னா இந்துத்துவ இயக்கங்கள், சங்க பரிவார இயக்கங்கள், இந்து முன்னணி போன்ற இயக்கங்கள் சொல்லக்கூடியதுக்கு தலையாட்டி தலையாட்டிக்கிட்டு திராவிட முன்னேற்ற கழகம் என்ன செய்யுதுன்னா அதுக்கு மட்டுப்படுத்தி போறாங்க,
ஹிந்துத்துவவாதிகளுக்கு திமுக தலையாட்டுகிறதா?
தலையாட்டுது. இப்போ நமக்கு எல்லாருக்குமே தெரியும் திருப்பரம் திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய சிக்கந்தர் தர்கா, தர்காக்கள் என்ன செய்யணும், பலி கொடுக்க போறாங்க. காலம் காலமாக செய்து கொண்டிருக்கக்கூடியதை ஒரு அரசு அதிகாரி தடுத்து நிறுத்துறார். உங்களுக்கு என்ன இருக்கு, ஏன் தடுத்து நிறுத்துறீங்க?
கம்ப்ளைண்ட் ரைஸ் ஆச்சு, அதனால தடுத்து நிறுத்தணுன்றாங்க.
இல்லை, அதான் விஷயம். திமுக திமுகவுடைய தொண்டர்கள், திமுகவுடைய பேச்சாளர்களுடைய மனநிலை இருக்கக்கூடிய பதிஞ்சிருக்கிறதான வெளிப்படுது. மிக சாதாரணமாக ஏளனமாக பேசியிருக்கிறாங்க.
ம்.
அதெல்லாம் பேசுனது இது என்ன மிக முக்கியமான விஷயம். அந்த மேடையில் ராயபுரத்துடைய திமுகவுடைய எம்எல்ஏ அவனா இருக்கிறாங்க. அவங்க என்ன செஞ்சிருக்கணும், அங்கேயே கண்டிச்சிருந்தாங்கன்னா அவங்களுடைய மனநிலை என்ன செய்யப்பட்டிருக்கு, தவறு அப்படிங்கிற மனநிலை வந்து பதிஞ்சிருக்கும். நாங்கள் வந்து சிறுபான்மை சமூகத்துடைய பாதுகாவலன் இவ்வளவு ஏளனமாக சொல்றதை வந்து இது வரைக்கும் நடவடிக்கை எடுத்துட்டு கூட நீங்கள் தயாராகலைன்னா என்ன சிறுபான்மை சமூகத்துடைய பாதுகாவலன்? அதிமுகவில் இணையாமல் இருந்திருந்தாங்கன்னா பிஜேபிக்கு அட்ரஸ் இல்லாமல் போயிருப்பாங்க. அதை தக்க வைக்கிறதுக்காக தன்னுடைய மான மரியாதை காப்பாற்றுறதுக்காகத்தான் பிஜேபி என்ன செய்யுதுன்னா அதிமுகங்கிறது வந்து அதிமுக அரசியல் கட்சி என்ன செய்யுதுன்னா காலை பிடிச்சிட்டு கிடக்குறாங்களே தவிர அதிமுகவுக்கு பிஜேபி பொருட்டு இல்லை. எந்த அளவுக்குன்னா நம்ம
இல்லை, ஆனால் தோல்விகள் எல்லாம் மேற்கோள் காட்டுறாங்க. பாஜக கூட கூட்டணி இல்லாததுனால நடந்தது தான் அப்படிங்கிறது இங்கே பலருடைய கருத்து.
வேலை வேண்டுமா? உடனே ப்ளூ ஓஷனை அணுகுங்கள். டென்த், டுவெல்த், டிப்ளமா, டிகிரி என அனைவருக்குமான நல்ல வேலை, உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப், இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் ரூபாய் முதல் முப்பதாயிரம் வரை பெறலாம். பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் எஸ்டிபிஐ கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் திரு abubakkar siddique அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற தமிழக அரசினுடைய சில நடவடிக்கைகள், சிறுபான்மையினர் மீதான அவர்களுடைய பார்வை குறித்து சில விஷயங்கள் பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போது தமிழக பட்ஜெட் வெளியானது. அந்த பட்ஜெட்டில் ஒரு சாரார் வந்து ஒரு நல்ல அறிவிப்புகள் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் பெரும்பாலானோர் வந்து அதில் நிறைய ஏமாற்றம் அளிக்கிறது, எதிர்பார்த்த அறிவிப்புகள் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதுபோல் இப்போ எஸ்டிபிஐ கட்சி சார்பிலையும் வந்திருக்கிற அறிவிக்கை அறிவிப்புகள், அந்த கோரிக்கைகள், வலியுறுத்தல்கள் என்னன்னா, சிறுபான்மையினர் மக்களுக்கான போதிய அறிவிப்புகள், அவர்களுடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்றக்கூடிய அறிவிப்புகள் எதுவும் கிடையாது, ஒரு ஏமாற்றம் அளிக்கக்கூடிய பட்ஜெட்டாக இருக்கிறது அப்படிங்கிறத திரு முபா முபாரக் அவர்கள் கூட மேற்கோள் காட்டி அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். ஸோ எப்படி இருக்கிறது இந்த பட்ஜெட், அது கொஞ்சம் விளக்கமாக தெரிஞ்சுக்க நினைக்கிறேன்.
சிறுபான்மையின மக்களுக்கு மட்டும் இல்லை, பொதுவாகவே வந்து இந்த பட்ஜெட்டில் வந்து நிறைய குளறுபடிகள் இருக்குது, நிறைய குறைபாடுகளும் இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா அரசு பணியிடங்களில் வந்து இவங்க பொறுப்பேற்கும் பொழுது, திராவிட முன்னேற்ற கழகம் பொறுப்பெடுக்கும் பொழுது அஞ்சரை லட்சம் பணியிடங்கள் வந்து காலி பணியிடங்கள்னு சொல்லி சொல்றாங்க. கடந்த மூன்று நான்கு ஆண்டுகளை பார்க்கும்போது வெறும் எழுபத்தெட்டாயிரம் தான் வந்து ஃபில் பண்ணியே இருக்கிறாங்க. அதே போல் இந்த தடவையும் இந்த நிதிநிலை அறிக்கையிலையும் வந்து வெறும் நாற்பதாயிரம் இடங்களுக்கான பணியிடங்களுக்கு மட்டும்தான் அவங்க உத்தரவாதம் கொடுத்துருக்காங்களே தவிர, அந்த மாதிரி பார்க்கும்போது இன்னும் நாலு லட்சம் இடங்கள் பணியிடங்கள் வந்து இன்னும் அரசு பணியிடங்கள் வந்து காலி பணியிடங்களாக இருக்கு. அப்போ அதுக்கெல்லாம் அதுக்கெல்லாமே வந்து இவங்க என்ன செய்யலைன்னா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இந்த பட்ஜெட் வந்து முழுமைப்படுத்தலை. அப்போ குறைபாடு இருக்கிறதா மட்டும் நமக்கு வெளிப்படையாகவே தெரியுது. அதே போல தான் சிறுபான்மையின மக்களுடைய விஷயத்தில், சிறுபான்மையின மக்களுக்கு எல்லோருக்கும் எல்லாங்கிற வார்த்தை வேணா ரொம்ப அழகா இருக்கு, ஆனால் அது வந்து செயல்பாட்டில் வந்திருக்குதா அப்படின்னு பார்க்க போகும்போது ஒரு சதவீதம் கூட என்ன செய்யப்படலைன்னா சிறுபான்மையின மக்களுக்காக எந்த விதமான, அதாவது இவங்க கொடுக்கக்கூடிய நோன்பு கஞ்சிக்கு கொடுக்கக்கூடிய அரிசியோ அல்லது வந்து சந்தன கட்டைகளையோ மட்டும் பெருமையாக சொல்றாங்க. அது இந்த சமூகத்துக்கு தேவையா என்று பார்க்கும் பொழுது நேரடியாக சொல்லணும்னா அதையெல்லாம் புறந்தள்ளிட்டு கல்விக்காக இந்த சமூகத்துக்கு செய்ய வேண்டிய தேவைகள் என்ன இருக்கு, இந்த வேலை வாய்ப்புக்காக இந்த சமூகத்துக்கு செய்ய வேண்டிய வழிகாட்டுதல் என்ன இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து திராவிட முன்னேற்ற கழக அரசு சிந்திச்சுச்சுன்னா இந்த சமூகத்தை மேம்படுத்துறதுக்கான வழிகள்.
ம்
நம்ம பழமொழி அழகா சொல்லுவாங்களே, சீன பழமொழி, அதாவது மீன் ஆக்கி கொடுக்கறதை விட மீன் பிடிப்பதை கற்றுக் கொடுத்து விடுங்கள், அவங்களே என்ன செஞ்சிருவாங்கன்னா தனக்கான வாழ்வியலை வந்து முன்னேறிடுவாங்க. அதே போலதான் நம்ம இப்போ எதிர்பார்க்க வேண்டியிருக்கு. இந்த சமூகத்துக்கு கல்வியில, வேலை வாய்ப்புல, அரசு அதிகார மையங்கள்ல இவர்கள் வாழ்வதற்கு, இவங்கள் வந்து உயர்த்துவதற்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு ஏதாவது முயற்சிச்சுன்னா, அது அதை நோக்கி வந்து செயல் திட்டங்களை வகுத்துச்சுன்னா அது நல்ல பட்ஜெட். அது இல்லாம இந்த சமூகத்துக்கு கொடுக்கக்கூடிய, இன்னும் சொல்லணும்னா வெறும் பத்து கோடி ரூபா ஒதுக்கி இருக்கிறாங்க திராவிட முன்னேற்ற கழக அரசு சிறுபான்மை மக்கள்.
அந்த அந்த அறிவிப்புகளை எல்லாம் நீங்க ஒரு வரவேற்பதாக பார்க்கலையா? அப்போ இப்போ பள்ளிவாசல்கள், தர்காக்கள் எல்லாம் புனரமைப்பதற்கான அந்த பத்து கோடி ரூபாய் அது வரவேற்ப வரவே எந்த அளவுக்கு வரவேற்கிறீங்க?
எந்த அறிவிப்புங்கிறீங்க? ம்
அண்ட் இது பத்தாது, இன்னும் எந்த அளவுக்கு தேவைப்படுது அப்படிங்கிறது.
பத்து கோடி ரூபாங்கிறது ஒரு வருடத்திற்கு, அதுவும் பள்ளிவாசல் புனரமைப்புங்கிறது வந்து சில பல பள்ளிவாசல்களே முடிஞ்சு போயிடும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஐயாயிரம் பத்தாயிரம் பள்ளிவாசல்கள்லாம் கணக்கெடுத்து பார்க்கும் பொழுது இவர்களுடைய புனரமைப்புங்கிறது ஏதோ சில தர்காக்களுக்கு ஒரு கோடி ரூபா கொடுத்தா போதும், ரெண்டு கோடி ரூபா கொடுத்தா போதும் சில பள்ளிவாசல்கள்னு சொல்லிட்டு அதிகமாக போனால் ஒரு பத்து அல்லது பதினைந்து பள்ளிவாசலுக்குள்ள தர்காக்களுக்குள்ள தான் இதனுடைய செலவினங்கள் இருக்குமே தவிர ஐயாயிரம் பள்ளிவாசலுக்கு மேலே இருக்கக்கூடிய தமிழகத்திற்கு இது போதுமானதா என்று பார்க்கும் பொழுது அதெல்லாம் வந்து மிக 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 குறைவு.
அப்படின்னா அந்த பத்து கோடி ரூபாய் ஒதுக்குனது எத்தகைய ஒரு நடைமுறைன்னு நீங்க பார்க்குறீங்க? அவங்க எத்த- எந்த வகையிலான ஆக்ஷன்னு பார்க்குறீங்க அவங்களோடது?
அது நேரடியாக சொல்லணும்னா ஒரு ஏமாற்றுறது ஏமாற்றுறது நாங்கள் உங்களுக்கு கொடுத்துருக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏமாற்றக்கூடிய ஏதாவது கண்கட்டு வித்தை தான். நாங்களும் என்ன செஞ்சுருக்கோம், சிறுபான்மை சமூகத்திற்கு பள்ளிவாசலுக்குன்னு தர்காக்களுக்குன்னு நாங்கள் ஒரு பத்து கோடி ரூபா ஒதுக்கியிருக்கோம் அப்படிங்கிற ஒரு சிறுபான்மை மக்களை வந்து ஒரு ஏமாற்றக்கூடிய, நேரடியாக ஏமாற்றக்கூடிய ஒரு வழிமுறை தானே தவிர வேற ஒன்றும் இல்லை.
ஒரு கண் துடைப்புக்காகன்னு பார்க்குறீங்க.
கண் துடைப்பு, கண் துடைப்பு தான்.
இல்லை, ஆனால் இங்கே சிறுபான்மையின மக்களினுடைய காவலன் அப்படிங்கிறத தானே இங்கே திமுக கிளைம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ எந்த ஒரு பிரச்சனைனாலும் இங்கே சிறுபான்மையினர் மக்களுக்கு, குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக நிற்பது அப்படிங்கிறது இப்போ திமுக தான் அப்படிங்கிறத தானே அவங்க மேற்கோள் காட்டுறாங்க.
ம்
அதற்கு நிறைய இப்போ கருணாநிதி அவர்கள் காலத்திலிருந்து நிறைய விஷயங்களை மேற்கோள் காட்டுறாங்களா? அப்போ அதெல்லாம் எப்படி எடுத்துக்கிறது?
அந்த வார்த்தை வந்து அதெல்லாம் அண்ணாவுடைய காலத்தோடு முடிஞ்சிருச்சு. இரு இருபது முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் வேணா இருந்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிலைப்பாடு வேணா இருந்திருக்கலாம். கலைஞர் அவர்களே அதை நிறைய மாறி இருக்கிறாங்க. கலைஞர் அவர்களுடைய ஆட்சி காலத்திலேயே வந்து அதாவது உலகத்திலேயே ஒரு சமூகம் சார்ந்து ஒரு மதம் சார்ந்து தீவிரவாதம் என்ற வார்த்தையை சொன்னவர் வந்து திரு கலைஞர் அவர்கள் தான். அது வந்து பெரிய அவர் திராவிட முன்னேற்ற கழகம் செய்திருக்கக்கூடிய, அதுவும் குறிப்பாக இஸ்லாமிய சமூகத்துக்கு செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவிலான சிறுபான்மையின சமூகத்துடைய இஸ்லாமிய சமூகத்துடைய காவலன் என்று சொல்லக்கூடிய வார்த்தைக்கு நேர்முரணானது. இஸ்லாமிய தீவிரவாதம் என்று சொல்லக்கூடியது இருக்க அது மிகப்பெரிய அளவுக்கு, எந்த அளவுக்குன்னா காவி தீவிரவாதம் என்று சொன்ன மாத்திரத்திலேயே ஆட்சி மா அதாவது அவருடைய பதவியே மாற்றப்பட்டது. ப சிதம்பரம் அவர்களுடைய உள்துறை அமைச்சர் பதவியே மாற்றப்பட்டது.
ம்.
காங்கிரஸ் அரசு வந்து அந்த அளவுக்கு என்ன செய்யப்பட்டுச்சுன்னா, இது வந்து ஒரு சமூகம் சார்ந்து இதை வந்து அடைமொழி ஆக்கப்ப ஆக்கப்படுது, இது நமக்கு மாற்றப்படணுங்கிற அடிப்படையில் மாற்றப்பட்டதை நம்ம பார்க்குறோம். ஆனால் இஸ்லாமிய தீவிரவாதம்னு சொல்லிட்டு எப்படி வந்து சிறுபான்மை சமூகத்துடைய இஸ்லாமிய சமூகத்துடைய காவலன் என்று சொல்ல முடியும்? அது அப்படியே நேர் முரணாவில் இருக்குது. அப்படி சொல்லியிருக்க, அதனால தான் நம்ம சொல்றோம் கலைஞர் அவர்களுடைய ஆட்சியிலேயே இது என்ன செஞ்ச கலைஞர் அவர்களே மாறிவிட்டார்கள். அந்த அந்த வார்த்தைக்கு அவரே மாறிட்டு இருக்காங்க. அதுக்கு பிறகு இருக்கக்கூடிய இப்போ இருக்கக்கூடிய திரு mkstalin அவர்களுடைய ஆட்சியை பார்க்கும் பொழுது அவர்களும் அதிலிருந்து நழுவுகின்றார்களோ, மு க ஸ்டாலின் அவங்களும் நழுவுறாங்க, அதுலேருந்து அவங்க வந்து மாறி போய்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு நிறைய உதாரணம் இருக்குது. திசையன் விலையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுல அரசு பணி அன்னைக்கு அரசு போக்குவரத்து கழகத்துக்காக கொடுத்துருக்கிறது தான். அது வந்து அங்கே இருக்கக்கூடிய காதர் மொய்தீன் வக்பு இடத்தை என்ன செஞ்சிருக்காங்கன்னா, சரி நீங்கள் என்ன செய்வீங்கன்னா பஸ்ஸை வந்து நீங்கள் பயன்படுத்துங்க, பஸ்ஸு பணிமனைக்காக பயன்படுத்துங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது முடிஞ்சிருச்சு. ஒரு பத்தாண்டு காலம் கொடுத்துருக்காங்க, மறுபடியும் வந்துருச்சு. இப்போ திராவிட முன்னேற்ற கழக அரசுடைய ஆட்சியில் என்ன செஞ்சிருக்கணும், அது நேரடியாக வருது. கோர்ட்டுக்கும் போயிட்டு ஆர்டர் வாங்கிட்டு வந்துட்டாங்க. மிக அழகாக சொன்னேன். இன்னைக்கு அப்பாவுக்கு வந்து திரு அப்பாவு அவர்களுக்கு வந்து இன்னைக்கு என்னன்னா சட்டசபையில் நம்பிக்கையில்லா தீர்மானம் வந்து இன்னைக்கு வந்து நிறைவேற்றுறதுக்கு எதிர்கட்சி தலைவர் எதிர்கட்சி துணைத் தலைவர் என்ன செஞ்சிருக்காங்கன்னா கொடுத்துருக்காங்க.
நம்பிக்கை இல்லா தீர்மானம்.
அவனா என்ன செய்யறேன்னா அவர் அந்த அப்பா வந்து அந்த இதில் இருக்கக்கூடிய அந்த காதர் மொய்தீன் வக்பு இடத்தை என்ன செய்யறாங்கன்னா ஆக்கிரமிக்கிறதுக்கான எல்லா வழிகளையும் ஏற்படுறாங்க. அப்போ எப்படி வந்து சிறுபான்மை சமூகத்துடைய காவலன் திராவிட முன்னேற்ற கழகம்னு சொல்ல முடியும்? அதே போலதான் இன்னொரு முக்கியமான விஷயம்,
இல்லை, ஒரு தனிப்பட்ட மனிதர்கள் இந்த தவறுகள் பண்றதுனால ஒரு கட்சியினுடைய கொள்கையிலேயே மாறுபாடு இருக்கிறது அப்படின்னு பார்க்கிறது சரியா?
தனிப்பட்ட மனிதர்கள், நான் மொத்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நேரடியாக சொல்லணும்னா, நேற்று நான் என்ன செஞ்சிருக்கேன்னா தருமபுரி மாவட்டம் பாலக்கோடுக்கு போயிட்டு வந்தேன். இப்போ பாலக்கோடில் ஒரு முப்பத்தி நான்கு சென்ட் இருக்கக்கூடிய இடத்த வந்து என்ன செய்கிறாங்கன்னா இரு இருபத்தைந்து குடும்பங்கள் இருக்கிறாங்க. ஒரு நூறு ஆண்டுகளுக்கு மேலே இருக்கிறாங்க. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய திமுகவுடைய பேரூராட்சியுடைய மன்ற உறுப்பினர்கள் எல்லாம் என்ன செஞ்சுக்கிட்டாங்கன்னா அந்த இருபத்தைந்து குடும்பங்களையும் காலி செய்யணுங்கிறதுக்காக அந்த இடங்கள் வந்து நூறு ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கக்கூடிய இடத்தை ஏற்கனவே பட்டா போட்டு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசப்பட்ட இடத்தை என்ன காலி பண்ணுறதுக்கு வந்து முயற்சி எடுக்கிறாங்க. அப்போ எல்லா இடங்களிலும் நம்ம அதே மாதிரி தென்காசியில் இருக்கக்கூடிய பர்மா பஜாருடைய பள்ளிவாசல், பஜார் பள்ளிவாசல், அந்த பஜார் பள்ளிவாசலுடைய நிலையை பார்க்கும் பொழுது நான் நேரடியாக போயிட்டு வந்திருக்கிறேன். பல ஊர்களுக்கும் பல மாவட்டங்களுக்கும் சென்று வர்றதுனால இடங்களை நேரடியாக பார்த்து வருகின்றோம். அதே போல தான் அந்த இடிந்து மடிஞ்சு போற மாதிரி இருக்கு அந்த பள்ளிவாசல். இவ்வளவு வக்பு இடத்துல இருக்கு. மிக அழகாக திராவிட முன்னேற்ற கழக அரசு தானே, அது வக்பு இடத்துல இருக்கு, பள்ளிவாசல்னு சொல்லிட்டு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த பள்ளிவாசலை மீள் கட்டமைப்பதற்கு ஆட்சியாளர்களும் தயாராக இல்லை, அதிகாரிகளும் தயாராக இல்லை. அதுல என்ன இருக்கு? பக்கத்துல ஏற்ற மாதிரி கோயில் இருந்தா என்ன? எத்தனையோ இடங்கள்ல கோயிலும் பள்ளிவாசலும் சர்ச்சுகளும் தமிழ்நாட்டில் நிறைய இடங்கள்ல பக்கத்து பக்கத்து பக்கத்துல இருக்கு. நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். அவங்க கோயிலுடைய திருவிழாக்கள் நடக்குது, சர்ச்சுடைய திருவிழாக்கள் நடக்குது, பள்ளிவாசல்ல முஸ்லீம்களுடைய பண்டிகைகள் நடக்குது. எல்லாருமே அவங்களோட பண்டிகைகளை வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இதான் தமிழ்நாட்டுடைய வளமையை வழக்கமா இருந்துகிட்டு இருக்கு. ஆனா சில பேருடைய எதிர்ப்பை மட்டுமே காரணம் காட்டு. சில பேருங்கிறது நேரடியாக சொல்லணும்னா இந்துத்துவ இயக்கங்கள், சங்க பரிவார இயக்கங்கள், இந்து முன்னணி போன்ற இயக்கங்கள் சொல்லக்கூடியதுக்கு தலையாட்டி தலையாட்டிக்கிட்டு திராவிட முன்னேற்ற கழகம் என்ன செய்யுதுன்னா அதுக்கு மட்டுப்படுத்தி போறாங்க. இப்ப நடந்திருக்கக்கூடிய
எது இப்போ எதிர்க்கிற கொள்கை ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் எதிர்க்கிற ஹிந்துத்துவவாதிகளுக்கு திமுக தலையாட்டுகிறதா?
ஆ தலையாட்டுது. உண்மையா சொல்லணும்னா நேரடியாக சொல்லணும்னா தலையாட்டுதான் சொல்லணும். அது அது
எதை எதன் அடிப்படையில் சொல்றீங்க? இப்போ ஏதாவது குறிப்பிட்டு இந்த நிகழ்வுகள் எல்லாம் ஏதாவது சொல்லி சொல்ல முடியுமா?
ஆ மதுரை மது மதுரையில் இருக்கக்கூடிய சிக்கந்தர் தர்கா இப்போ நமக்கு எல்லாருக்குமே தெரியும்.
பொத்தாம் பொதுவாக சொல்ல முடியாது.
திருப்பரம் திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய சிக்கந்தர் தர்கா ஜனவரி டிசம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்ன செய்கிறாங்கன்னா எப்போதும் போல வளமையாக நானூறு ஆண்டுகளாக இருக்கக்கூடிய வளமையில் அந்த தர்காக்கள் என்ன செய்யறாங்க, பலி கொடுக்க போகிறாங்க. சில முஸ்லீம்கள் என்ன செய்கிறாங்கன்னா பலி கொடுக்க போகிறாங்க. அதை மதுரை வீரங்கிற இன்ஸ்பெக்டர் என்ன செய்ய தடுத்து நிறுத்துறாரு. இது சம்பந்தமே இல்லாமல் ஒன்று காலம் காலமாக செய்து கொண்டிருக்கக்கூடியதை ஒரு அரசு அதிகாரி தடுத்து நிறுத்துறாரு. உங்களுக்கு என்ன இருக்கு, ஏன் தடுத்து நிறுத்துறீங்க?
கம்ப்ளைண்ட் ரைஸ் ஆச்சு, அதனால தடுத்து நிறுத்தணுன்றாங்க.
இல்லை, அதான் விஷயம். அதான் அதாங்க செய்தி. ஏதாவது என்ன செய்கிறாங்கன்னா இப்படியே வந்து ஒரு அதிகாரிகள்ங்கிற பேரில் என்ன செய்கிறாங்கன்னா அதை நிறுத்துறாங்க.
ம்
அதுக்கப்புறம் அரசு கண்டுகொள்ளாது. அரசு கண்டுகொள்ளாதோடைய விளைவு எந்த அளவுக்கு வந்து நிற்குதுன்னா ஜனவரி பதினெட்டாம் தேதி இந்துத்துவ இயக்கங்கள்லாம் ஒரு பெரிய அளவிலான போராட்டங்களை நடத்துறதுக்கு அதை ஊதி பெருசாக்கி கொழுந்து விட்டு எரியிற வரைக்கும் இங்கே திராவிட முன்னேற்ற கழக அரசு வேடிக்கை பார்க்குது. திமுக அரசு தானே. நீங்கள் சிறுபான்மையினர் பாதுகாவலங்கிற பேரில் சிறுபான்மை சமூகத்துக்கு சாதகமாக இருங்க நம்ம சொல்லவில்லை, நீதி செலுத்துங்க. இதுவரைக்கும் காலம் காலமாக எது செயல்பாட்டில் இருக்கின்றதோ அந்தந்த சமூகத்துக்கு அவங்களுடைய வழிபாட்டு உரிமைகளை என்ன செய்யணுமோ அந்த வழிபாட்டு உரிமைகளுக்கு நீங்க தடு தடுக்காதீங்க. அப்படி ஏதாவது அதிகாரிகள் தடுக்கும் பொழுது அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா என்று பார்க்கணும். நடவடிக்கை எடுக்கல. அவர்களை அப்புறப்படுத்துவதோ அவர்கள் பணி நீக்கம் செய்வதோ அல்ல பணியிடை நீக்கம் செய்வதோ ஏதாவது செய்திருக்காங்களா என்று பார்க்கணும்.
ம்
அதுவும் கிடையாது. அப்போ
இல்லை, ஆனால் ஆனால் அந்த இஷ்யூவை, சென்சிட்டிவான இஷ்யூவை இந்த பெரிய அளவிற்கான ம- மத ரீதியிலான மோதல்கள்லாம் இல்லாமல் ஹேண்டில் பண்ணியிருக்கிறது இப்போ திமுக அரசு தானே.
அது இவ்வளோ பெரிய பிரச்சனையாக்கி அதை வந்து ரொம்ப ரொம்ப சாஃப்டாக ஹேண்டில் பண்ணிட்டோம் அப்படிங்கிற சொல்றதெல்லாம் கிடையாது. அது ஆரம்பத்திலே கிள்ளி எறிய வேண்டிய விஷயம். பிஜேபியும் ஆர்எஸ்எஸும் இங்கே இருக்கக்கூடிய இந்து முன்னணியும் வந்து அது வந்து சிக்கந்தர் தர்கா அல்லது வந்து சிக்கந்தர் கந்தர் மலை, அது என்ன உண்மைத்தன்மை என்ன, இது அரசு என்ன செஞ்சிருக்கணும், வெளிப்படைத்தன்மையோட என்ன செஞ்சிருக்கணும். இங்கே வந்து சண்முகா, இன்னும் சொல்லணும்னா அங்கே கந்தர்னு சொல்ல மாட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய கோயிலை நான் போயிருக்கிறேன், திருப்பரங்குன்றத்துக்கு நானும் போயிருக்கிறேன். அங்கே வந்து சண்முகா என்று தான் பேர் பெற்றிருப்பாங்க. எப்படி வந்து பழனிமலையில் இருக்கக்கூடிய வந்து பால தண்டாயுதபாணின்னு பேர் வச்சிருக்குமோ அங்க வந்து சண்முகா என்று தான் பேர் வச்சிருப்பாங்க. ஆனா என்ன செஞ்சிருக்காங்கன்னா அதை எல்லாத்தையும் மறைச்சிட்டு கந்தர் கந்தர்ங்கிற மாதிரி ஒரு அடைமொழியை வந்து வெளிப்படுத்துறாங்க. அப்ப என்ன செய்யறாங்க, இதை வந்து அரசு வெளிப்படுத்தி இருக்கணும். என்ன நடந்திருக்கு, சிக்கந்தர் மலையுடைய தர்காவுடைய இருக்கக்கூடிய வழிபாட்டு முறைகள், அரசுடைய ஆவணங்கள் என்ன செஞ்சிருக்கு, சண்முகான்னு சொல்லக்கூடிய அதாவது அங்க இருக்கக்கூடிய முருகனுடைய இருக்கக்கூடிய வழிபாட்டு தலங்கள் எப்படி இருக்கு. இன்னும் சொல்லணும்னா அந்த மலையை சுற்றி இருக்கும் பொழுது மேல வந்து காசி விஸ்வநாதர் கோயில் இருக்குங்கிறாங்க, கீழே பக்கத்துல வந்து ஜைன மதத்துடைய மகாவீருடைய குடவரை கோயில் இருக்குங்கிறாங்க. அது எல்லாத்தையுமே என்ன செஞ்சிருக்கணும், அரசு வெளிப்படுத்தி இது எல்லாருக்கும் சொந்தமானது, எல்லா மக்களும் என்ன செய்யலாம், இதனுடைய வழிபாட்டு உரிமை இருக்கு, நீங்க செயல்படுத்தணுங்கிற சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய அரசு அமைதியாக வேடிக்கை பார்த்து அது ஒரு ஹிந்து மொபிலைசேஷன் தான் சொல்லணும். ஆர்எஸ்எஸ் செய்யக்கூடிய அரசு இந்த வெறுப்பு பிரச்சாரத்தில் ஆர்எஸ்எஸ் கைதேர்ந்தவர்கள் எதையாவது சொல்லுவோம், எப்படிமா சொல்லுவோம், வதந்தியை பரப்புவோம், அதை பத்தி பிரச்சனையே இல்லை. அதற்கு தனக்கு சாதகமான ஆட்களை எல்லாம் என்ன செய்றாங்கன்னா உருவாக்குறாங்க. அது வரைக்கும் அரசு இடம் கொடுத்தது மிகப்பெரிய தவறு. எல்லாம் நடந்து முடிஞ்சு கலவரமே முடிஞ்சு அங்க எல்லாம் படுகொலை எல்லாம் முடிஞ்ச பிறகு அரசு கையாண்டுன்னு சொல்றது வந்து அழகு கிடையாது. இல்லை, இருபத்தி அஞ்சாம் தேதி நடந்திருக்கக்கூடிய நிகழ்வுகளை அந்த அரசு அதிகாரி செய்திருக்க தவறு செய்திருக்கக்கூடிய அரசு அதிகாரியை உடனடியாக அங்கிருந்து அப்புறப்படுத்தி விட்டு உங்களுடைய வழிபாட்டு முறைகள் என்னன்னு சொல்லிட்டு அனுமதிச்சிருந்தாங்கன்னா இந்த பிரச்சனை மிக சாதாரணமாக கடந்து போயிடும். ஆனா அரசு, தமிழ்நாடு அரசுடைய தோல்வி தான் சொல்லணும், மிகப்பெரிய ஒரு தோல்வி.
ம்.
இன்னும் சொல்லணும்னா
இல்லை, இதே இஷ்யூ வந்து நார்த் இந்தியாவில் இன்கேஸ் வந்து உருவாக்கப்பட்டு ஆரம்பிக்கப்பட்டிருந்தது அப்படின்னா அது எந்த அளவுக்கு போயிருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு சொல்லணும்னு கிடையாது, அது தெரியும்.
ஆமா
ஆனால் இங்கே அப்படி போகலைன்னா அதுக்கு இங்கே இருக்கிற அரசும் அதனுடைய கொள்கையும் காரணமாக இருந்திருக்கிறது, அரசினுடைய நடவடிக்கைகள் காரணமாக இருந்திருக்கிறது அப்படின்னு எடுத்துக்கலாம்ல. ஏன் அந்த பாயிண்ட்டுக்கு நகர மாட்டேங்கிறீங்க?
இல்லை, இது வந்து அரசுடைய உண்மையாகவே நீங்கள் சொல்கிற மாதிரி எடுத்துக்கிட்டோம்னா அது இருபத்தி அஞ்சாம் தேதியே, டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதி இருபத்தாறாம் தேதி நடந்துருந்துச்சுன்னா நீங்கள் சொல்றத நூறு சதவீதம் உண்மை. ஆனால் எதிர்கட்சிகளுடைய மிகப்பெரிய அழுத்தம் அல்லது இந்த இது சம்பந்தமாக பல்வேறு மதச்சார்பற்ற கட்சிகள் எடுத்திருக்கக்கூடிய போராட்ட களங்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு அமைப்புகள், பல்வேறு இயக்கங்கள் எடுத்திருக்கக்கூடிய போராட்டம் தான் என்ன செஞ்சுச்சுன்னா அரசை பணியை வச்சுச்சுன்னு நான் சொல்ல விரும்புகிறேன்.
ம்.
மிச்சப்படி இவங்க நேரடியாகவே இவங்க களம் கண்டிருந்தாங்கன்னா பதினெட்டாம் தேதிக்கான நிகழ்வுக்கே அவசியம் இல்லை. இல்லை, ஒரு தவறான பிம்பத்தை, தவறான செய்தியை, ஒரு பொய்யான செய்தியை மக்கள் மன்றத்தை விதைச்சு விட்டு, அதாவது அந்த செய்தியை மறைப்பது இருக்குல்ல, அதாவது அதை இல்லாமல் அழிக்கிறது இருக்குல்ல, தவறான செய்தி மக்கள் மன்றத்தை பதிஞ்ச பிறகு அதை அழிக்கிறது இருக்குல்ல, அது பெரிய கஷ்டம். எத்தனை பேருக்கு நம்ம அதை வந்து உண்மை தன்மை உண்மை செய்தி யார் எத்தனை பேருக்கு கிடைச்சிருக்கும், அதெல்லாம் நிறைய பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ அதெல்லாம் நம்ம அதனால என்ன சொல்றோம், அரசுங்கிறது என்ன செய்யணும்னா ஒரு தவறான செய்தி வரும் பொழுது உடனடியாக களம் கண்டிருந்துச்சுன்னா அரசை நம்ம பாராட்டலாம். திராவிட முன்னேற்ற கழக அரசை பாராட்ட வேண்டிய இடத்துல தான் நம்ம இருக்கிறோம். அதே நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழக அரசு முற்றிலுமாக சிக்கந்தர் மதுரை சிக்கந்தர் தர்காவுடைய திருப்பரங்குன்றத்தில் சிக்கந்தர் தர்காவுடைய விஷயத்துல முற்றிலுமாக தோல்வி அடைஞ்சிருச்சு. அதுல வந்து நம்ம என்ன செய்ய முடியாதுன்னா அதை வந்து எந்த அடிப்படையிலுமே ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஓகே, இதில் பேக் டு the பட்ஜெட்டுக்கு வந்துருவோம். இப்போ அதில் வந்து சொல்லப்படுற விஷயங்கள் நீங்கள் மேற்கோள் காட்டினது சிறுபான்மையினருக்கு வந்து எந்த ஒரு இதுவுமே கொடுக்கப்படல, வாழ்வாதாரத்துக்கான எந்த ஒரு இதுவும் இல்லை. ஆனால் இப்போ சிறுபான்மையின மக்களில் ஒரு அறுபத்தி ஒன்பது சதவிகித வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்தது திமுக. அப்படி இருந்துட்டு இப்போ அவர்களுக்கு எதுவும் செய்யாமல் இருக்கிறதுன்னு இப்போ மேற்கோள் காட்டும் போது திமுக திமுக வந்து சிறுபான்மையின வாக்குகளை எப்படி கன்சிடர் பண்ணுறாங்க, சிறுபான்மையினருடைய உணர்வுகளை எப்படி கன்சிடர் பண்ணுறாங்க, ஒருவேளை அந்த வாக்குகள் இல்லாட்டி நம்மளால ஜெயிச்சிட முடியும்னு ஒருவேளை நினைக்கிறாங்களா, இல்ல தேர்தல் நேரத்தில் மட்டும் அவங்களை அரவணைச்சுக்கிட்டா போதும்னு நினைக்கிறாங்களா? ஸோ இந்த வாக்கு வங்கின்ற பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து அவர்களுடைய பார்வை எப்படி இருக்கிறது இஸ்லாமியர்களை நோக்கி அப்படிங்கிறதுல உங்களுடைய கருத்துக்கள்.
திமுக பொறுத்த வரைக்கும் ஒரு அலாதியான நம்பிக்கை முஸ்லீம்கள் மேல. சிறுபான்மையின சமூகம் சொல்றதை விட முஸ்லீம்கள் மீது ஒரு அலாதியான நம்பிக்கை. என்ன அலாதியான நம்பிக்கைன்னா, இவங்க எங்க போக போறாங்க, நம்மளை விட்டா வேற வழி எங்க இருக்கு, அதனால இவங்க ஒரு பொருட்டு கிடையாது. ஏன் இந்த நாலு வருடங்களாக பட்ஜெட்ல வந்து ஒரு பெரிய அளவுல முஸ்லீம் சமூகத்துக்கு, சிறுபான்மை சமூகத்துக்கு ஒரு பொருட்படுத்தலைங்கிற காரணத்தை நம்ம எடுத்து பார்க்கும் பொழுது இவர்களுக்கு எந்த வழித்தடமும் இல்லை, முஸ்லீம் சமூகத்துக்கு எந்த வழித்தடமும் இல்லை.
ம்
அதனால தான் ஒரு ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துறாங்க. என்ன பிம்பம் ஏற்படுத்துறாங்கன்னா, நாம என்ன நினைக்க வேண்டியிருக்குன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஊடகங்களும் பல்வேறு இருக்கக்கூடிய சின்ன சின்ன அந்த தொலைக்கா ஏதாவது யூடியூப் சேனல்கள்லாம் செய்யறதெல்லாம் பார்க்கும் பொழுது திமுக மொத்த நபர்களையும் ஊடகங்களையும் விலை வாங்கி விலை கொடுத்து வாங்கிட்டு என்ன செஞ்சிருக்குன்னா, அதிமுகவுக்கு எதிராக அல்லது அதிமுக பிஜேபியும் கூட்டுங்கிற ஒரு பிம்பத்தை வந்து கருத்தியலை வந்து பரப்பிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறத வந்து திமுக செஞ்சிருக்குதோ.
ம்
ஏன்னா பிஜேபிக்கு எதிர் மனநிலை பொதுவாகவே தமிழ்நாட்டில் நல்லாவே வேரூன்றி இருக்கு. அப்ப பிஜேபி ஒரு இடத்துல காமிச்சிட்டோம்னா நமக்கு அது சாதகமா விழுந்துரும். அப்ப முஸ்லீம் சமூகம் அது பெரிய இது எல்லாத்துக்கும் மேல இந்த பிஜேபி பூச்சாண்டி காமிச்சிக்கிட்டே என்ன செய்யறாங்கன்னா, முஸ்லீம் சமூகம் வந்து வேற வழி இல்லை, என்ன செய்யறது, கையை அவன் வெட்டிடுவான், இவன் தலையை வெட்டிடுவான், கையை வெட்டுறோம் பெருசா தலையை வெட்டுறோம் பெருசான்னா என்ன செய்யலாம், கதை சொல்லிக்கலாமே அப்படிங்கிற மாதிரி முஸ்லீம் சமூகத்தின் மீது ஒரு அலாதியான நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க. இவங்க எங்கிட்டு போக முடியல, எங்கிட்டுமே போக முடியாது, நமக்கு தானே ஓட்டு போடுவாங்க. அதே போல அவர்களுக்கு என்று பேசுவதற்கு சில பெரிய பெரிய என்ன செஞ்சிருக்காங்கன்னா ஆட்களையும் வச்சிருக்கிறாங்க. இது போல முஸ்லீம் சமூகத்தை அடிமைப்படுத்திக்கிட்டே இருக்கணும், அரசியல் அதிகாரத்துக்கு வந்துவிடக்கூடாது, அரசியல் விழிப்புணர்வு அடையவிடக்கூடாது.
ம் ஆனால் நீங்கள் சொல்கிற இந்த கருத்துக்கள் எல்லாம் இப்போது உங்களுடைய ம மத ரீதியில் சகோதரத்தோர சகோதரர்களாக இருக்கிற திமுக கூட கூட்டணியில் இருக்கிற இஸ்லாமிய கட்சிகள்லாம் வைக்கிறதே இல்லையே இந்த கேள்விகளை.
எந்த மாதிரிங்கிறீங்க?
இப்போ நீங்கள் வைக்கிறீங்க இல்லையா, சிறுபான்மையினருக்கு எதிராக இப்போ இப்படி இருக்கலாம், இப்படிலாம் பண்ணுறாங்க அப்படின்றத திமுக கூட கூட்டணியில் இருக்கிற இஸ்லாமிய கட்சிகள் அவங்க இது இதெல்லாம் கோரிக்கைகளாக முன்வைக்கவே மாட்டேங்கிறாங்கல்ல.
ம் ம்
இப்போ இப்போ உண்மையிலே ஏன்னா இஸ்லாமியர்கள் அப்படின்னு வந்துட்டாலே அவங்களோட நலன் வந்துட்டாலே கண்டிப்பாக அவங்க வாய்ஸ் ரைஸ் பண்ணணும்.
அவங்க ம் ம்
அப்போ ஒருவேளை அப்படியான ஒரு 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 மனப்பான்மை திமுக கிட்ட இல்லையோ, அதனால தான் அவர்கள் குரல் எழுப்ப மாட்டேங்கிறார்களோ அப்படின்ற ஒரு கேள்வி வரும்ல.
சொன்னதுல வந்து ஒரு இரண்டு மூன்று நாட்கள் ப கடந்த பதினாலாம் தேதி நடந்த சம்பவத்தை வந்து ரொம்ப சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். திமுகவுடைய ஒரு பொதுக்கூட்ட நிகழ்ச்சியில சிவாஜி கிருஷ்ணமூர்த்திங்கிறவர் என்ன செய்றாருன்னா பேசுறார். அதாவது ஒவ்வொரு கட்சியிலையும் நாலு முஸ்லீம்கள் இருப்பாங்க, அது நாலு பேருமே என்ன செய்யணும், ரொம்ப ரொம்ப அழகாவே பேசுறாரு. பேச ரொம்ப டெக்னிக்கலா பேசுறாரு. பேசும்பொழுது அதை ஏதோ எச்சச்சோறு சாப்பிட்றதுக்கு இது எந்த கூட்டணி கட்சிகள் எதிர்த்து எதிர்ப்பு தெரிவிச்சிச்சு. நான் ஏன் இதை சொல்றேன்னா, ஏன் இதை நினைவுபடுத்துறேன்னா, கூட்டணி கட்சிகள்ங்கிற பேர்ல முஸ்லீம் அமைப்புகள், சில அமைப்புகள், சில அரசியல் கட்சிகள் இருக்கிறாங்க. ஆனா என்ன ஆயிடுச்சுன்னா, அவர்கள் இது போல முஸ்லீம் சமூகத்தை நேரடியாக கொச்சைப்படுத்தக்கூடிய செய்தியை கூட கண்டிக்கிற இடத்துல கூட அவங்க வர முடியாத இடத்துல தான் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு பலகீனத்திலும் பலகீனமா இருக்கிறாங்களே தவிர அவங்க தங்களுடைய இடங்களை, தங்களுக்கான இடங்களை, தங்களுக்கான அரசியல் பிரதிநிதித்துவத்தை அவங்களுக்கானது, சமூகத்துக்கானது என்று என்று சொல்லலை. அப்ப இது இதுதான் அவங்களோட நேரடியான உதாரணம். எந்த விதத்திலையும் அரசு செய்யக்கூடிய, திமுக செய்யக்கூடிய தவறுகளை வெளிப்படையாக எதிர்ப்பதற்கு என்ன செய்யலைன்னா அவங்க வந்து மிகப்பெரிய தயக்கம் காட்டுறாங்க. எங்க தங்களுக்கான இடங்கள் பறி போயிருமோ அப்படிங்கிற வந்து அச்சம் அவங்கள்ட்ட வெளிப்படுது. அதுதான் அதனுடைய உண்மைத்தன்மை. எப்படி சமூகம் சார்ந்திருக்கக்கூடிய திமுக செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காமிக்கக்கூடிய இடத்துல வந்து பல்வேறு கூட்டணி கட்சிகளாக இருக்கக்கூடியவங்களே என்ன செய்ய திணறிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய பிற பிற அரசியல் கட்சிகள், குறிப்பாக சொல்லணும்னா விசிகாவெல்லாம் கடுமையாக இருக்கிறாங்க. சில சில நேரங்களில் அவங்களுடைய கொடியேற்றக்கூடிய நிகழ்வுகள்லாம் வரப்போகும்போது மறுக்கிறாங்க, இந்த அரசு ஏன் இப்படி செய்யுது. அதே போல வந்து கடந்த ஒன்பதாம் தேதி மதுரையில் வந்து அனைத்து மதங்களுடைய ஒருங்கிணைப்புக்கான ஒரு பேரணிக்கு ஏற்பாடு பண்ணாங்க. அதுக்கே மறுத்துச்சு இந்த திமுக அரசு. அப்ப அதெல்லாம் ஈஸியாக கொடுக்கலாமே. திருப்பரங்குன்றத்துடைய இதை வந்து அதாவது நீதிமன்றம் போய் வாங்க முடியுதுன்னா இதை நீங்க அரசே கொடுக்கலாமே. அனைத்து மதங்களையும் சேர்ந்திருக்கக்கூடிய அனைத்து இயக்கங்களையும் சேர்ந்திருக்கக்கூடிய ஒற்றுமை பேரணி தானே, அதுக்கு அனுமதி அளிச்சாங்கன்னா அப்ப அவங்களும் அதை வந்து எதிர்த்தாங்க, இது கண்டம் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ ஆனால் மற்ற மற்ற கூட்டணி இருக்கக்கூடிய மற்ற மற்ற அரசியல் கட்சிகள்லாம் எதிர்க்கக்கூடிய அடி அளவு கூட முஸ்லீம் சமூகம் சார்ந்து இருக்கக்கூடிய அரசியல் பிரதிநிதிகள் என்ன செய்யறதுன்னா எதுக்கு திராணியற்றவங்களாம் இருக்கிறாங்க.
ஓகே, நான் இப்போது இதில் ஆனால் sivaji krishnamurthy பேசினதுக்கு ஆனால் ஒரு மன்னிப்பு கேட்டு ஒரு வீடியோ வெளியிட்டிருந்துக்க நேற்று வெளியிட்டிருந்தார். அதை பார்த்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
இந்த மாதிரி நான் சொல்லதை வந்து திருச்சி எல்லாம் பயன்படுத்துகிறாங்க, உண்மையிலேயே நான் வந்து அந்த புண்படுத்தணுன்ற நோக்கத்தில் சொல்ல, ஒருவேளை புண்படுத்தியிருந்தா நான் ஒரு நான் ஒரு ஆதங்கத்தில் தான் சொன்னேன், பட் அது உங்களை தெரியாதனமாக புண்படுத்தியிருந்தால் அதுக்கு நான் வருத்தம் தெரிவிக்கிறேன் அப்படின்னு வீடியோ வெளியிட்டிருக்கார். ஸோ இந்த வீடியோ ஒரு ம ஒரு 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 வருத்தம் தெரிவித்து மன்னிப்பு கேட்டு ஒரு வீடியோ, இதை எப்படி பார்க்குறீங்க? அதை ஏற்றுக்கொள்கிறீர்களா முழு மனதார்?
அதாவது அதை வந்து நான் அன்னைக்கு வந்து அன்னைக்கு அது சம்மந்தமாக உடனே ஒரு போராட்டம் எஸ்டிபி கட்சி சார்பாக உடனே ஒரு பெரிய ஒரு அளவிலான போராட்டங்கள் எஸ்டிபி கட்சி அதனுடைய கூட்டணி கட்சிகள் சார்பாக உடனே வந்து ராயபுரத்தில் ஒரு பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. நானும் அதில் போய் கலந்துக்கிட்டேன். அது ஒரு மிக ஏளனமாக இழிவான ஒரு வார்த்தை. அதாவது அதான் அதனுடைய மனநிலை. இதுதான் வந்து மிக முக்கியமான விஷயம். அன்றைய தேதி எடுத்து பதினஞ்சாம் தேதி சரியா சொல்லணும்னா நடந்த போராட்டம் வந்து பதினஞ்சாம் தேதி நடந்துச்சு. பதினஞ்சாம் தேதியை குறிப்பிடும் பொழுது ஒரு மிக முக்கியமான நாளாக குறிப்பிடுறாங்க. சர்வதேச அடிப்படை சர்வதேச அளவுல அந்த நாளை வந்து மார்ச் பதினஞ்சாம் தேதியை ஐக்கிய நாடுகள் சபை என்ன செஞ்சிருக்குன்னா இஸ்லாமிய வெறுப்பு மனநிலைக்கு எதிரான போராடுவதற்கு எதிராக போராடுவதற்கான சர்வதேச தினமாக அதை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இது அவங்களுடைய மனநிலை. அதாவது திமுக திமுகவுடைய தொண்டர்கள், திமுகவுடைய பேச்சாளர்களுடைய மனநிலை இருக்கக்கூடிய அந்த அதாவது அகத்தில் உள்ளது முகத்தில் தெரியுங்கிற மாதிரி வந்து உள்ளத்தில் உள்ளது அதை பதிஞ்சிருக்கிறதான வெளிப்படுது. மிக சாதாரணமாக ஏளனமாக பேசியிருக்கிறாங்க.
ம்
அதெல்லாம் பேசுனது இது என்ன மிக முக்கியமான விஷயம். அந்த மேடையில இன்னைக்கு இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய ராயபுரத்துடைய திமுகவுடைய எம்எல்ஏ இருக்கிறாங்க.
மாவட்டத்துடைய எக்ஸ் மாவட்ட முன்னாள் மாவட்டத்துடைய செயலாளர்லாம் இருக்கிறாங்க. அவங்க என்ன செஞ்சிருக்கணும்? அங்கேயே கண்டிச்சிருந்தாங்கன்னா அவங்களுடைய மனநிலை என்ன செய்யப்பட்டிருக்கு, தவறு அப்படிங்கிற மனநிலை வந்து பதிஞ்சிருக்கும். ஆனா எல்லாருமே என்ன செய்றாங்கன்னா சந்தோஷமாக மகிழ்ச்சியாக அவங்களுடைய முகத்தையெல்லாம் தெரியுது. அந்த நிகழ்ச்சியில பார்த்தீங்க, அந்த நிகழ்ச்சியுடைய இது பார்த்தோன்னா தெரியும், போட்டோஸ் வீடியோஸ் பார்த்தா தெரியும். ஆனா அதுக்கு பிறகு நாங்கள் அப்படியாச்சு இப்படியாச்சு மன்னிப்பு கேட்கிறோம் அப்படிங்கிறது வந்து இது முற்றிலுமாக இப்படி ஒரு மனநிலையே தவிர்க்கப்படணும், இப்படி ஒரு சிந்தனையே தவிர்க்கப்படணும். ஒரு எச்சச்சோறுன்னு சொல்லிட்டு வேற யாருமா இருந்திருந்தாங்கன்னா இன்னும் வரைக்கும் நம்ம திமுக தரப்புல இதனுடைய நடவடிக்கை உட்படுத்தலை. சம்பந்தப்பட்டவர் இது மாதிரி கேட்டுட்டாரு அப்படின்ற பார்க்கிறோம். சம்பந்தப்பட்டவர் மன்னிப்பு கேட்டா மட்டும் போதுமா? திமுகவுடைய மேடை, திமுகவுடைய பேச்சாளர், இதுக்கு முன்னாடி அவர் மீது இது மாதிரி ஏழ இழிவாக பேசப்பட்டதுடைய வழக்கு இருக்கு, சிறைக்கும் சென்று இருக்காரு. அவர் மறுபடியும் மேடையில ஏத்துறதுக்கே திமுக யோசிச்சிருக்கணும். அப்படி யோசிக்க போகும்போது இப்படி ஒரு தவறான இது இருக்கு, உடனே என்ன செஞ்சிருக்கணும், நடவடிக்கை உட்படுத்திருக்கணும். இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்ம இந்த விஷயத்தை நினைச்சு பாராட்ட வேண்டியது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆர் எஸ் எஸ் உடைய நிகழ்ச்சிக்கு போய் கலந்துகிட்டாங்க மேல அவங்க ஒழுங்கு நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. அது அந்த கட்சிக்கு அந்த கட்சியுடைய கொள்கைக்கு மாற்றமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. ஆனா திமுக இது வரைக்கும் இவர் மேல வந்து sivaji krishnamurthy மேல வந்து, ஏன்னா திமுகவுடைய மேடையாக்கும், திமுகவுடைய பேச்சாளராக்கும், அவர் மேல இது வரைக்கும் நடவடிக்கை உட்படுத்தப்படலைங்கிறதே நமக்கு என்னதுன்னா வருத்தம் தெரிவிக்கணும். தான் மட்டும் சொல்றது இல்லை, திமுக நடவடிக்கை உட்படுத்தப்பட்டிருக்குன்னா தான் திராவிட முன்னேற்ற கழகம் உண்மையிலேயே ஓரளவாவது
இல்ல கூப்பிட்டு கண்டிக்காமலா அந்த வருத்தம் தெரிவிச்சு வீடியோ வெளியிட்டிருப்பாரு, கண்டிச்சிருப்பாங்கல்ல.
நடவடிக்கை எடுப்பதற்கு திமுக என்ன கேடுங்கிறேன், என்ன கஷ்டம், என்ன என்ன நெருக்கடிங்கிறேன். ஒரு தவறாக ஒரு சமூகத்தை நம்ம என்ன கேட்க வரோம்னா, அப்ப காலம் காலமா ஒரு சமூகத்தின் மீது ரொம்ப ஏளனமாக ரொம்ப ரொம்ப சாதா மிக சாதாரணமாக யாரோ ஒருத்தவங்க பேசிட்டு போவாங்க, அவங்க மட்டும் மன்னிப்பு கேட்பாங்க. அப்ப இந்த சமூகத்தை பத்தி என்ன நினைக்கிறாங்க? இங்க தமிழ்நாட்டில் வந்து ஒரு ஐம்பது அறுபது லட்சத்துக்கு மேல முஸ்லீம்கள் இருக்கிறாங்க. உங்களுக்காக கடந்த முறை மட்டுமே நீங்க ஜெயிக்கணும், திமுக ஜெயிக்கணுங்கிறது அறுபத்தொன்பது சதவீதம் வந்து ஓட்டு போட்டு அப்படியே மொத்த சமூகமும் ஒற்றை இடத்துல நின்று உங்களை வந்து ஆட்சி அம ஆட்சி அமர வச்சிருக்குது. அப்ப அப்படிப்பட்ட சமூகத்துக்கு செய்யக்கூடிய கைமாறா இது? யாரோ ஒருத்தவங்க பேசுவாங்க, அவர் வந்து மன்னிப்பு கேட்டு போவாரு. அப்ப அதை நம்ம என்ன கேட்க வரோம்னா, திமுக அதை ஏத்துக்குதா? திமுகவுடைய தலைமை தலைமையில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து இப்படி ஒரு பேசக்கூடிய நபர்கள் அவங்க மட்டும் மன்னிப்பு கேட்டால் போதுங்கிற மாதிரி ஒரு மனநிலைக்கு வர்றாங்களா? இது இது முற்றிலுமாக புறக்கணிக்கப்படணும். அவர் அவர் மீது நடவடிக்கை எடுக்க, கட்சியை நடவடிக்கை எடுத்திருக்கணும் நேரம் அதுதான் ஒரு கட்சிக்கு மிகச் சரியானது. தன்னுடைய கொள்கைக்கு மாற்றமாக ஒருத்தர் நடந்து கொள்றாரு. அஇஅதிமுகவுடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து நடவடிக்கை எடுத்தாங்கல்ல, அது விமர்சனம் வருதா வரலையா அப்படிங்கிறத அவங்க யோசிக்கல. ஒரு நடவடிக்கை உடனே என்ன செய்றாங்க, எடுத்தாங்க. மும்மொழி கொள்கைக்கு ஒருத்தர் கையெழுத்து போட்டாரு, முன்னாள் எம்எல்ஏக்கள் தான், முன்னாள் எம்எல்ஏ தான், உடனே நடவடிக்கை எடுக்கிறாங்க. இதெல்லாம் அஇஅதிமுக வந்து இந்த அளவுக்கு ஒரு அதாவது மாநிலம் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், அதே போல தன்னுடைய கொள்கைக்கு மாற்றமா இருக்கட்டும், அப்படி மாற்றமா வரும் பொழுது நடவடிக்கை உட்படுத்தக்கூடிய அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பண்பு எங்க, செயல்பாடு எங்க? தமிழ்நாட்டில் முஸ்லீம் குறிப்பா சொல்லணும்னா திமுக தம்பட்டம் அடிக்கிற நீங்க சொன்ன மாதிரி தான் முன்னாடியே சொல்றாங்கல்ல, திமுக நாங்க வந்து சிறுபான்மை சமூகத்துடைய பாதுகாவலன், இவ்வளவு ஏளனமா சொல்றதை வந்து இது வரைக்கும் நடவடிக்கை எடுத்துட்டு கூட நீங்க தயாராகலைன்னா என்ன சிறுபான்மை சமூகத்துடைய பாதுகாவலன்? இதான் சமூக சிறுபான்மை சமூகத்துடைய பாதுகாவலன். அப்போ அந்த சொல்லு, அந்த அந்த வார்த்தைங்கிறது சமூகத்தை அழகுபடுத்துவதற்காக, சமூகத்தை வந்து அந்த குளிர்விக்க குளிர்விக்கிறதுக்கு ஐஸ் ஐஸ் வைக்கிறதுங்கிறதுக்காக வேணா சொல்லிக்கலாமே தவிர, மிச்சப்படி இவங்க செய்யக்கூடியது ஒவ்வொரு செயல்பாடும் பார்க்கும் பொழுது திமுக முஸ்லீம் சமூகத்திற்கு, சிறுபான்மை சமூகத்திற்கு மிகப்பெரிய அளவுல வஞ்சகம் செய்கிறது அப்படிங்கிறத இவங்க இந்த இருக்கக்கூடிய நான் எங்கேயும்
திருத்தப்பட்ட பட்ஜெட் வந்து தாக்கல் செய்யப்படணுன்ற கோரிக்கையை வச்சிருக்கிறீங்க கட்சி சார்பா. அது பாசிபிள் நினைக்கிறீங்களா? அது நடக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஒரு கால் அப்படி ஒரு வாய்ப்பு இருந்துச்சுன்னா அதுலையாவது ஏதாவது வரட்டுமே, வாய்ப்பு இருக்குது. இப்போ விவாதங்கள்லாம் இருக்குது, இனி வரக்கூடிய நாட்களில் வந்து விவாதங்கள் இருக்குது, ஆமாம், மானிய கோரிக்கைகள் இருக்குது, அப்பொழுதாவது ஏதாவது பரிசீலிக்கலாமே ஒரு சில விஷயங்களை விவாதிக்கப்படும் பொழுது அப்படிங்கிற அடிப்படையில் தான் மனுஷன் இருக்கணும்னா அதையும் நம்ம வந்து வச்சிருக்கிறோம்.
மானிய கோரிக்கைகள் எல்லாம் இருக்கு. ஓகே, நிறைவாக ஒரு விஷயம் அதிமுக சம்பந்தப்பட்டது. நீங்க அதிமுக ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கிறீங்க இல்லையா? இப்போ அமித்ஷா வந்து அதிமுகவை சேர்ந்த தலைவர்களிடம் சொன்னதாக வெளியான தகவல், பேப்பர்ல வந்த தகவல், இந்த மாதிரி சிறுபான்மையினர் வாக்குகள் வேணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க பாஜகவை வேண்டான்னு ஒதுக்குறீங்க, நீங்க அப்படி போறதுனாலலாம் உங்களுக்கு ஒன்றும் கிடைச்சிட போறதில்ல அப்படின்னு ஒரு மிரட்டும் துணியில் வந்து அவர் எச்சரி எச்சரிச்சிருக்கிறாரு. அதான் பாஜக கூட கூட்டணி சேருங்க அப்படிங்கிறதுக்கான அந்த பாயிண்ட் தான். அது சிறுபான்மையினர் வாக்குகளை குறி வச்சு போகாதீங்க, அது வேஸ்ட்ன்ற மாதிரியான ஒரு கருத்து அவர் சொன்னதாக ஒரு தகவல் வெளியாச்சு. அந்த தகவல் எப்படி பார்க்கிறீங்க? தமிழ்நாட்டில் அப்படியாப்பட்ட ஒரு நிலை இருக்கிறதா? அதிமுக அதை நோக்கி நகருவாங்கன்னு எதிர்பார்க்கிறீங்களா? ஏன்னா பாஜக தங்கள் பாஜகவோட கூட்டணிக்கு வரணும் அப்படின்னு அதிமுகவுக்கு அழுத்தம் கொடுக்கப்படுகிறது உள்ளிருந்தும் வெளியிலிருந்தும் அப்படின்ற போது அந்த இந்த இந்த நடக்கிற இந்த பொலிட்டிக்கல் கேம்ஸ் எப்படி பார்க்குறீங்க?
பொதுவாகவே வந்து இந்த நடந்து முடிஞ்சிருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் மிகப்பெரிய ஒரு உதாரணம். அதாவது பிஜேபியிலேருந்து வெளியே வந்த பிறகு வெளிரங்கமாக நாங்கள் வந்து பி பிஜேபியை விட்டு வெளியே வர்றோம் அப்படின்ட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அறிவித்த பிறகு எதிர்கொண்ட தேர்தலாக்கும். அந்த தேர்தலில் கடந்த முறை வாங்கிய ஓட்டுகளை விட, அதாவது பிஜேபி கூட்டணியில் இருந்து வாங்கிய ஓட்டுகளை விட ஒன்று புள்ளி அஞ்சு சதவீதம் வந்து கூட வாங்கியிருக்கிறாங்க. அதுவே என்ன தெரியுதுன்னா, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிஜேபியை புறக்கணிச்சிச்சுன்னா இன்னைக்கு தமிழக மக்கள் அவர்களை அங்கீகரிக்கின்றார்கள், ஏற்றுக்கொள்கின்றார்கள், ஆதரவு அளிக்கின்றார்கள் என்பதுதான் அதனுடைய வெளிப்பாடு.
ம்.
சிறுபான்மையின மக்கள் மட்டும் இல்லை, எந்த அளவுக்குன்னா நம்ம
இல்லை, ஆனால் தோல்விகள் எல்லாம் மேற்கோள் காட்டுறாங்க. நிறைய இடத்துல வந்து மூன்றாவது இடத்துக்கு போய்விட்டது அப்படிங்கிறதெல்லாம் மேற்கோள் காட்டுறாங்க இல்லையா?
ம் ம்
அப்போ அதெல்லாம் வந்து பாஜக கூட கூட்டணி இல்லாததுனால நடந்தது தான் அப்படிங்கிறது இங்கே பலருடைய கருத்து.
அதாவது இப்படியாவது பிஜேபிக்குன்னு இடம் வேணும், வேற ஒன்றும் கிடையாது. இவங்க அதிமுக வந்து தலையில வச்சு கொண்டாடுறாங்களாங்கிறதெல்லாம் வேணாம்.
ம்.
பிஜேபிக்கு எதை நாலு இடங்கள் இவங்க ஜெயிச்சு வந்தாங்களே, இப்போ பிஜேபி பிஜேபியுடைய எம்எல்ஏக்கு நாலு பேர் இருக்கிறாங்கன்னா அதிமுகவில் இணையாமல் இருந்திருந்தாங்கன்னா பிஜேபிக்கு அட்ரஸ் இல்லாமல் போயிருப்பாங்க. அதை தக்க வைக்கிறதுக்காக, தன்னுடைய மான மரியாதை காப்பாற்றுறதுக்காகத்தான் பிஜேபி என்ன செய்யுதுன்னு அதிமுகங்கிறது வந்து அதிமுக அரசியல் கட்சி என்ன செய்யுதுன்னா காலை பிடிச்சிட்டு கிடக்குறாங்களே தவிர அதிமுகவுக்கு பிஜேபி பொருட்டு இல்லை.
ம்.
அவங்க தனிச்சு இது அழகா சொல்லி காமிச்சாங்க. பிஜே அதாவது அஇஅதிமுக என்ன செஞ்சிருக்குன்னா தமிழக அரசியல் வரலாற்றில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எந்த கட்சியும் கூட்டணி இல்லாமே களம் கண்டிருக்கு. திராவிட முன்னேற்ற கழகம் அறுபத்தி ஏழுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த மாதிரி களம் கண்டதே கிடையாது. எல்லா சமயத்திலும் யாரோடாவது என்ன செஞ்சிருக்காங்கன்னா கூட்டணி வச்சு தான் இவங்க ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துடைய ஆட்சியை வந்து தக்க வச்சிருக்காங்களே தவிர அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தனிச்சு என்ன செஞ்சிருக்காங்கன்னா களம் கண்டிருக்கிறாங்க, வெற்றி பெற்றிருக்கிறாங்க, ஆட்சி அமைச்சிருக்கிறாங்க. அதனால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இவர்கள் நினைக்கிறது போல இல்லை. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டை பொறுத்தவரையில அவர்கள் பிஜேபியை புறந்தள்ளும் பொழுது, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிஜேபி புறந்தள்ளும் பொழுது மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள், மக்கள் ஆதரவளித்திருக்கின்றார்கள், மக்கள் வந்து என்ன செய்றாங்க, அரவணைச்சிருக்கிறாங்க. நாங்க வந்து என்ன செய்யறோம், அஇஅதிமுகவை ஏற்றுக்கொள்கின்றோம். நம்ம வந்து இந்த எலெக்ஷன்ல போயிருந்தோம், முஸ்லீம்கள் எல்லாமே அரவணைச்சிருந்தாங்க எல்லா இடங்களிலும். முஸ்லீம் அல்லாத மக்களும் அரவணைச்சதுடைய வெளிப்பாடு தான் ஒன்று புள்ளி அஞ்சு சதவீத வாக்கு சதவீதத்துடைய உயர்வு. அதனால தமிழ்நாட்டு மக்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில பிஜேபி புறம் தள்ளும் பொழுது நிச்சயமாக வெற்றி
இழந்த நம்பிக்கை, சிறுபான்மையினர் நம்பிக்கைகளை இழந்த நம்பிக்கைகளை அதிமுக மறுபடியும் மீட்டெடுத்துருச்சா பாஜகலேருந்து பாஜக கூட இருந்து விலகுனதுக்கு அப்புறமா? ஏன்னா இப்போ வரைக்கும் கூட்டணி தொடர்பான பேச்சுக்கள் நீங்க சொன்னது போல எழுந்து கொண்டே இருக்கு இல்லையா? அப்ப அப்படி இருக்கும்போது அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கை வந்துருச்சா சிறுபான்மையினர் மக்களுக்கு அதிமுக மேல?
நிச்சயமா. அதாவது தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்த வரைக்கும், இந்திய அரசியலை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் கட்சிகளும் என்ன செய்றாங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்தில் வந்து பிஜேபி வந்து ஏற்றுக்கொண்டிருக்கிறார். பிஜேபியிலிருந்து வெளிவரும் பொழுது அதை வந்து மக்கள் வந்து ஏற்று தமிழ்நாட்டு மக்களும் ஏற்றுக்கிறாங்க. தமிழ்நாட்டு மக்கள் சொல்வதை விட முஸ்லீம்களும் ஏற்றுக்கிறாங்க. அதுல வந்து நம்ம ஜெயலலிதா அவர்களுடைய நடவடிக்கைகள் மிகப்பெரிய உதாரணம். அந்த வரிசையில நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் சிறுபான்மை மக்கள் என்ன செய்றாங்க, ஆதரிப்பாங்க, அரவணைச்சிருக்கிறாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா கடந்த நாடாளுமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தலில் அதற்கு முன்னால் முஸ்லீம்கள் செய்திருக்கக்கூடிய, அதாவது முஸ்லீம்கள் தரப்புல பள்ளிவாசல்ல போய் ஓட்டு கேட்கும் போது எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க முஸ்லீம்கள், அதாவது பிஜேபியோட கூட்டணி இருக்கும் பொழுது. ஆனால் கடந்த தடவை பிஜேபியிலிருந்து அதி அஇஅதிமுக வெளியே வந்துருச்சு சொன்ன உடனே அங்க இருக்கக்கூடிய எல்லா பள்ளிவாசல்ல நடு மையத்துல உட்கார வச்சு அவங்களுக்கு சால்வை போத்தி அவங்க என்ன செய்யிருக்காங்கன்னா அரவணைச்சு அவங்களுடைய வார்த்தைகள் கேட்டு அவர்களுக்கும் ஆதரவாக என்ன செய்யிருக்காங்கன்னா ஓட்டுக்கெல்லாம் விழுந்திருக்கு. அஇஅதிமுகவுக்கு நாடாளுமன்ற தேர்தலே நிறைய முஸ்லீம்கள் என்ன செய்யிருக்காங்கன்னா வாக்களிச்சிருக்கிறாங்க. அதை நிறையவே தெரிய வருது. அதனால அதே போல நாடாளுமன்ற தேர்தல்ங்கிறது வேற, சட்டமன்ற தேர்தல்ங்கிறது வேறங்கிறது வந்து ஐயா பழனிசாமி ஐயா அவர்கள் நினைச்சிருக்காங்கன்னா அதையும் பதிவு பண்ணியிருக்கிறாங்க.
ம்
அதனால தமிழ்நாட்டில் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணிக்கு மிக பிரகாசமான வாய்ப்பு இருக்குங்கிறதா, அதாவது குறிப்பாக முஸ்லீம் சமூகத்துடைய அங்கீகாரம் இருக்கு, ஏற்றுக்கொள்ளக்கூடிய இடத்துல தான் முஸ்லீம் சமூகம் இருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும்.
ஓகே, ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் இருபத்தாறு நெருங்கும் பொழுதும் பேசலாம் சார். தற்போது வரைக்கும் பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
ரொம்ப நன்றி.